ஒரு ஊரில் இரண்டு சகோதரர்கள் வசித்து வந்தனர். அவர்கள் இருவரும் அந்தண குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதிகமான படிப்பும் அவர்களுக்கு இல்லை. எனவே அவர்கள் வறுமையில் வாடினார்கள். கொடிய வறுமையினால் வெறுப்படைந்து அவர்கள் வீட்டை விட்டு புறப்பட்டனர். செல்வத்தை தேடும் நோக்கத்தோடு அவர்கள் ஒரு கடற்கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். அது ஒரு மீனவர்களின் குடியிருப்பு பகுதி. சகோதரர்கள் இருவரும் பெரிய தலைப்பாகை, சந்தன பொட்டு, புத்தக கட்டு ஆகியவற்றுடன் சென்றனர். அவர்கள் மீனவர்களுக்கு மத்தியில் தங்களை பெரிய ஜோதிடர்கள் என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய ஜோதிட புலமையை சரமாரியாக காட்டினார்கள். பாவம் அந்த ஏழை மீனவர்கள் இவர்கள் இருவரையும் சிறந்த ஜோதிட புலிகள் என்று அவர்கள் நம்பினார்கள். அவர்கள் தங்கள் வயிற்றையும் வாயையும் கட்டி சேர்த்த பணத்தையெல்லாம் இவர்களுக்கு கொடுத்ததுடன் இவர்களின் வாக்கை தெய்வ வாக்காகவும் நம்பத் தொடங்கினார்கள். மந்திரம் என்ன, தந்திரம் என்ன, மாந்திரீகம் என்ன என்று சகோதரர்கள் இருவரும் தடபுடல் செய்தனர். அவர்கள் இருவரும் ஒன்றுமறியாத அப்பாவி மீனவர்களை நன்றாக ஏமாற்றிவிட்டார்கள். கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே நிறைய பணம் சேர்ந்துவிடவே இருவரும் தங்கள் வீட்டை நோக்கி புறப்பட்டனர். கையில் கொஞ்சம் பணம் அதிகமாகவே அதையெல்லாம் பொற்காசுகளாக மாற்றி ஒரு பையில் போட்டுக்கொண்டு நடந்தார்கள் இருவரும். தங்களுடைய வீட்டிற்கு செல்லும் வழியில் இருவரும் பண மூட்டையை ஒருவர் மாற்றி ஒருவர் முறைப்படி எடுத்து சென்றார்கள். அப்போது அவர்களுடைய மனநிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. எவனிடம் அந்த பண மூட்டை இருந்ததோ அவனுடைய மனதில், நானே இந்த மொத்த பணத்தையும் அடைந்தால் எப்படி இருக்கும், அதற்காக என் சகோதரனை கொன்றுவிட்டால் என்ன என்ற எண்ணம் அவர்களுக்குள் தோன்றியது. ஆனால் உடன் பிறப்புகளான அந்த சகோதரர்கள் ஒருவரை மற்றவர் மிகவும் உள்ளன்போடு நேசித்தனர். அவர்களின் உள்ளத்தில் இருந்த இந்த ஆழ்ந்த அன்புதான் அவர்களின் மனதில் பயம் காரணமாக தோன்றிய பாவ எண்ணத்தை செயல்படுத்த முடியாமல் அவர்களை தடுத்து வந்தது. அப்போது இருவரும் வீட்டின் அருகில் வந்தபோது ஒரு வேடிக்கை நடந்தது. பண மூட்டை எவன் கையில் இல்லாமல் இருந்ததோ அவன் பணப்பையை வைத்திருந்தவனிடம் கூறினான், அண்ணா, என்னை மன்னித்துவிடு. இந்த பணப்பை என்னிடம் வந்தபோதெல்லாம் உன்னை கொன்றுவிட வேண்டும். இந்த பணம் முழுவதையும் நானே அபகரித்து கொள்ள வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் எனக்கு வந்து கொண்டே இருந்தது. எனவே இந்த பொல்லாத பணம் எனக்கு வேண்டாம், அதை நீயே வைத்துக்கொள் என்றான்.
அதைக் கேட்ட அண்ணன் தன் தம்பியை நோக்கி கூறினான், தம்பி, என் நிலையும் இதுதான். இப்போது கூட பணப்பை என்னிடம் வந்ததும் உன்னை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. இப்படி நம் இருவருடைய சகோதர பாசத்தையும் அழிக்க தூண்டும் இந்த பணப்பையை தூக்கி தூர எறிந்து விடுவோம். அதுதான் சிறந்த வழி என்று கூறினான் அண்ணன். அவர்களின் வீட்டின் அருகில் குப்பைகளை கொட்டும் ஒரு பெரிய பள்ளம் இருந்தது. அதில்தான் அவர்கள் தினமும் குப்பை கூளங்களை போடுவது வழக்கம். அவர்கள் இருவரும் அந்த பணப்பையை அந்த பள்ளத்தில் தூக்கி எறிந்தார்கள். பின் அதை திரும்பிக் கூட பார்க்காமல் நிம்மதியான மனதுடன் வீட்டிற்குள் நுழைந்தனர். குப்பையில் தூக்கி போட்ட பணப்பையை எவர் கண்ணிலும் படாமல் மூட வேண்டும் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு தோன்றவில்லை. அதே நேரத்தில் ஊரில் இருந்து சிறிது நாள் தங்குவதற்காக அவர்களுடைய சகோதரி அங்கு வந்திருந்தாள். அவள் சமையலுக்கு காய்கறிகள் நறுக்கி முடித்து குப்பைகளை தூக்கி குப்பை மேட்டில் போடுவதற்காக வெளியே சென்றாள். அவள் வீட்டின் கொல்லைப்புற வழியாக சென்றதனால் சகோதரர்கள் அவளை கவனிக்கவில்லை. அங்கே குப்பை மேட்டில் அவள் கண்ட காட்சி அவளை வியக்க வைத்தது. ஒரு பை வாய் வழிந்து கிடந்தது. அதிலிருந்து பொற்காசுகள் சிதறிக் கிடந்தன. அவள் குப்பையை போட்ட அதே வேகத்தோடு அந்த பொற்காசுகளை திரட்டி அதே பையில் போட்டு கட்டினாள். பின் அதை தன் புடவை தலைப்பில் மறைத்து தன் இடுப்பில் கட்டிக்கொண்டாள். அன்று இரவே அதை ஒருவருக்கும் தெரியாமல் தன் கணவனிடம் சேர்ப்பித்து விட வேண்டும் என்று தன் மனதில் தீர்மானம் செய்து கொண்டாள். பின் அவள் வீட்டிற்குள் வர திரும்பினாள். அதே சமயம் அவளுடைய அண்ணன்கள் இருவருள் மூத்தவனின் மனைவி ஏதோ வேலையாக வெளியே வந்தாள். வந்தவள் தன் நாத்தனார் குப்பை மேட்டிற்கு அருகே நின்று கொண்டு ஏதோ செய்வதை கவனித்து விட்டாள் அவள். எனவே அவள் அது என்னவென்று அறியும் ஆவலில் தன் நாத்தனாரின் அருகில் சென்றாள். அவளிடம் இங்கே என்னம்மா செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள். அவளின் நாத்தனாருடைய குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்தது. அண்ணி பொற்காசுகளை பார்த்து விட்டாளோ? அப்படியானால் இதை அவள் அனைவரிடமும் கூறிவிடுவாளே என்ற எண்ணம் அவளுக்கு தோன்றியது. அப்போது அவள் கையில் காய்கறி நறுக்கும் கூரிய கத்தி இருந்தது. உடனே சிறிதும் யோசிக்காமல் அவள் அதை கொண்டு தன் அண்ணியின் வயிற்றில் குத்திவிட்டாள்.
கத்தியால் குத்தப்பட்ட மனைவியின் அலறலைக் கேட்டு அவளது கணவன் அந்த இடத்திற்கு ஓடோடி வந்தான். அண்ணனைக் கண்டதும் பயத்தால் நடுநடுங்கிய தங்கை ஓட நினைத்தாள். ஆனால் அவளால் முடியவில்லை. அவளுடைய கால்கள் நகர மறுத்தன. உடனே அவள் தன் அண்ணியின் வயிற்றில் பாய்ச்சிய அதே கத்தியை ஓங்கி தன் வயிற்றிலும் குத்திக் கொண்டு கீழே சாய்ந்தாள். இந்த கோர காட்சியைக் கண்ட சகோதரர்களுக்கு ஏற்பட்ட துயரத்தை வர்ணிக்கவே முடியாது. பெரியவன் தன் தம்பியை பார்த்து, தம்பி, பாவத்தால் ஈட்டிய பொருளை தூக்கி எறிந்தோம். அதன் பிறகும் இத்தனை அனர்த்தங்கள் விளைந்துவிட்டனவே என்று கூறிக்கொண்டு தலையில் கை வைத்தபடி அங்கேயே உட்கார்ந்து விட்டான். பாவத்தால் சேர்க்கும் பணம் எந்த நிமிஷமும் எவருக்கும் ஆபத்தையே உண்டாக்கும். ஆகவே நேர்மையான வழியில் பொருள் சேர்த்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும்.